Hello everyone, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு குக்கிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நெத்திலி கருவாடு குழம்பு செஞ்சேன் இன்றைக்கி. சரி, அதை ஒரு வீடியோவாக போட்டால் பிகினர்ஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ கேப்சர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். காலையிலே வந்துட்டு நம்மளுடைய ரொட்டீன் டைமில் டீ ஒன்று கண்டிப்பாக இருக்கும். டீ அல்லது காஃபி. நான் இன்றைக்கி டீ தான் போட்டிருந்தேன். ஏதோ டீ குடிக்கணும்னு ஃபீல் இருந்ததுனால டீ போட்டேன். அந்த நெத்திலி கருவாடு வந்துட்டு நான் இதுலேயே வந்து பெரிய சைஸ் இருக்குது, சின்ன சைஸ் இருக்குது. நான் சின்ன சைஸ் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். நம்ம அந்த நெத்திலி கருவாடில் இருக்கக்கூடிய மண்டையை ஃபுல்லாமே ஃபஸ்ட்டு ஆஞ்சிரணும். அதில் வந்து கசடு அதெல்லாம் இருக்கும். அதுவும் இல்லாமல் குழம்பு வந்து கசப்பாயிரும் அது போட்டால். அதனால தான் அந்த மண்டையை வந்து ஆஞ்சிடுறோம். அதுவும் இல்லாமல் மண்ணும் அதில் இருக்கும். கருவாடை வந்து 2-3 டைம் வந்து நல்லா அலசிடணும். மண் வந்து அதிகமாக இருக்கும். தண்ணியில் ஒரு 5 மினிட்ஸ் ஊற வச்சா இன்னும் சாஃப்டாக இருக்கும். கடாயில் நல்லெண்ணெய் விட்டுட்டேன். நல்லெண்ணெய் விட்டு கடுகு, வெந்தயம், சீரகம் போட்டுட்டு தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, 4 பல் பூண்டு இது எல்லாமே போட்டு அரைச்சாச்சு. ஃபைன் பேஸ்ட்டாக நான் அரைச்சிக்கிட்டேன். நான் குழம்பு வந்து அரைச்சி ஊற்றி தான் வைப்பேன். அந்த அரைச்ச பேஸ்ட்டையும் எண்ணெயில் வந்து பச்சை வடை போகிற அளவுக்கு ஒரு 5 to 7 minutes கிட்ட வதக்கணும். நம்ம தனித்தனியாக வந்து கட் பண்ணியும் போடலாம். பட் இப்படி நீங்கள் செய்யும் போது வேலையும் உங்களுக்கு ஈஸியாக முடியும், ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டாச்சு. கருவேப்பிலை 5-6 கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா அந்த எண்ணெயிலே வந்து வதக்கணும். நம்ம தண்ணியில் வந்து நான் 4 to 5 minutes கிட்ட அந்த கருவாடை வந்து ஊற வச்சுருந்தேன். குழம்பு மிளகாத்தூள், இந்த இதுக்கு தேவையான குழம்பு மிளகாத்தூளை சேர்த்துக்கிட்டாச்சு. அலசி வச்சுருந்த கருவாடையும் இதில் ஆட் பண்ணிக்கிட்டாச்சு. தேங்காய் சீலுமே வந்துட்டு நான் 1.5 சில்லு கிட்ட வந்து தக்காளி வெங்காயம் அரைக்கும் போதே அதோட சேர்த்தே நான் அரைச்சிட்டேன். தக்காளி, வெங்காயம், பூண்டு, தேங்காய் இது எல்லாமே போட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சது தான் இந்த பேஸ்ட்டு. நீங்கள் புளி வந்து சேர்த்துக்கிறலாம். உங்களுக்கு எவ்வளோ வந்து தேவைப்படும். சில பேர் நல்லா புளிப்பாக சாப்பிட்றீங்கன்னா புளி சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி புளி சேர்த்துக்கிறல, வெறும் தக்காளி தான் ஒரு 3 தக்காளி கிட்ட சேர்த்து வந்து அரைச்சிருந்தேன். நல்லா இது வந்து வதங்குறதுக்கான டைம் கொடுத்த பிறகு இதில் வந்து நான் கத்திரிக்காவும் ஆட் பண்ணிக்கிட்டேன். நம்ம கருவாடோட கத்திரிக்காவும் சேர்த்து சாப்பிடல டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் ஒரு 5-6 கத்திரிக்காய் வந்து சின்ன சின்னதாக நீள்வாக்கில் கட் பண்ணி அதை சேர்த்துக்கிட்டேன். நல்லா பச்சை வாடை வந்து போகிற அளவுக்கு வதக்கிட்டு நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் கெட்டியாக இருந்து சாப்பிட்றீங்கன்னா கம்மியான அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் தண்ணியாகவே வேணுன்றதுனால குழம்புக்கு தண்ணி கொஞ்சம் கூடுதலாகவே நான் விட்டுருந்தேன்.
கருவாடு குழம்பை பொறுத்த வரைக்கும் நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி சமைக்கிறப்ப டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அந்த கசப்பே தெரியாது, நல்லா இருக்கும், மணமாகவும் இருக்கும். இது நம்ம தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் மல்லித்தூள் எல்லாமே நம்ம வதக்க மேலேயே சேர்த்துட்டோம் இல்லைங்களா. இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம மூடி போட்டுட்டு ஒரு 5லேருந்து 7 நிமிஷத்துக்கு வெயிட் நல்லா கொதி வரவும், அதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம சிம்மில் வச்சிட்டோன்னா மேலே வந்து அந்த எண்ணெய் இதெல்லாமே பிரிஞ்சு வந்துடும். நம்மளுக்கு குழம்பு வந்து சூப்பராகவும் ரெடி ஆயிரும். இந்த மாதிரி ஒரு மூடி போட்டு வேக வச்சுட்டு மூடி போட்டு வச்சிட்டோன்னா நம்மளுக்கு அந்த குக்கிங் டைமும் வேகமாக ப்ராசஸ் ஆகுன்றதுனால மூடி போட்டு வச்சுட்டேன். இதுக்கு சைடில் வந்துட்டு காலையில் யூஸ் பண்ண பாத்திரம் 2 5 6 தட்டு இதெல்லாம் இருந்துச்சு. அது எல்லாமே கழுவி வைக்கணுன்றதுனால நான் கழுவி வச்சுட்டு இருந்தேன். இப்படி தான் நான் காலையில் வேலைகள் வந்து எனக்கு போகும். நான் சைடு இந்த இது பண்ணிகிட்டு இருக்கும் போதே நான் இந்த பக்கம் வந்து எல்லா வேலையுமே நான் பார்த்துருவேன். நான் வந்து என்ன மாதிரி பர்சன்னா, எனக்கு காலையில் சமையல் வேலைகள் பார்க்கும் போதே இந்த சைட் பை சைடு இந்த பாத்திரம் விளக்குற வேலையெல்லாம் முடிச்சிட்டோன்னா எனக்கு ஒரே வேலையாக நம்ம எல்லாத்தையும் பார்த்து முடிச்சிட்டோம், கிச்சன் ஒர்க் எல்லாம் முடிச்சது மாதிரி ஃபீல் பண்ணுவேன். அதனால் நான் காலையில் குக் பண்ணிகிட்டு இருக்கும் போதே அது வெந்துட்டு இருக்க சமயமே நான் கிச்சனில் சரி ஒரே டைம் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இந்த பாத்திரத்தை எல்லாத்தையுமே கழுவி வைக்கிறது, கிச்சனை ஆர்கனைஸ் பண்ணுறது, கவுண்டர் டாப் தொடச்சி விட்றது, இது எல்லாமே அந்த டைம்லேயே பார்த்துருவேன். இந்த மாதிரி நம்ம செஞ்சுட்டோம்னா நம்ம அடுத்து கிச்சனில் வந்துட்டு ஒரு டீ போட்டு குடிக்கிறதுக்கோ இல்லை சாப்பாடு போடுறதுக்கோ மட்டும் தான் வருவோம். நம்ம இந்த வேலையை வந்து பெண்டிங் வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு ஏதோ கிச்சன் வேலை வந்து பெண்டிங் இருந்துச்சுன்னா லேடிஸ் யாருக்குமே வந்து வேலையை ஒரு ஃபினிஷ் பண்ணாதே வராது. நம்மளுக்கு மைண்டில் அதே ஓடிட்டுருக்கும். ஐயோ நம்ம கிச்சனை இன்னும் க்ளீன் பண்ணலை, அடுப்பை தொடச்சி விடலை, இது பண்ணலை, அது பண்ணலை அப்படின்னு அன்றைக்கி ஃபுல்லாகவே டேவே அப்செட்டாக போகிறது மாதிரி ஃபீல் பண்ணுவோம். இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்களேன். உங்களுக்கு கிச்சன் வேலையை முடிச்சிட்டிங்கன்னா அடுத்த வேலைகளை துவைக்கிற வேலை இதெல்லாம் நீங்கள் வந்து நார்மலாக எல்லாருமே பண்ணிடுவோம். நம்ம கிச்சன் வேலையை வந்து பெண்டிங் வச்சிட்டோம் அப்படின்னா வேலைகள் வந்து பளு அதிகமாக இருக்கிறது மாதிரிக்கே இருக்கும். நீங்கள் அதனால் இந்த ட்ரிக் யூஸ் பண்ணி பாருங்கள். இது வந்து எனக்கு என் ஃப்ரெண்டு தான் சொன்னாங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு எப்படி பண்ணிகிட்டு இருந்தேன்னா, சமையல் வேலையை மட்டும் காலையில் முடிச்சுட்டு வெளியில் வந்துடுவேன். வீட்டு வேலை எல்லாமே முடித்ததுக்கப்புறம் ஃபைனலாக தான் நான் கிச்சன் ஒர்க்கை பார்த்துட்டு இருந்தேன். இப்போ என் ஃப்ரெண்டு சொன்ன ஐடியாவை நான் ஃபாலோ பண்ணதுலேருந்து எனக்கு ஏதோ டக்குன்னு வேலைகள் முடிஞ்சது மாதிரி ஃபீலாக இருக்குது. நீங்களும் இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். குழம்பு வந்து கொதித்து சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு கருவாடு குழம்பு ரெடி ஆயிருச்சு. கருவாடு குழம்பு பொறுத்த வரைக்கும் காரம் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க. எங்கள் வீட்டில் குழந்தைங்க வந்து காரம் சாப்பிடவே மாட்டாங்க. நான் கம்மியாக தான் மசால் பொடி சேர்த்துருந்தேன். நீங்கள் இதில் அதிகமாக காரம் வந்து நார்மலாகவே சாப்பிடக்கூடிய ஆளாக இருந்தால் ஒரே ஒரு பிஞ்ச் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும்.